என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
raam critic நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, கோயம்புத்தூரில் நைட்டு 10 மணிக்கு மேலேயும் பிரச்சாரம் செஞ்ச பாஜகவினரை தட்டி கேட்ட திமுகவினர் ரவுடி கும்பலை வச்சு அவங்கள அடித்தது அப்பட்டமாக இருக்குது. அதுவும் அந்த அடிக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்போது காவல்துறைக்கு தெரிஞ்சு காவல்துறை மெத்தனை போக்க அதை வந்து கண்டுக்காமல் விட்டு அதுக்கப்புறம் வந்து காவல்துறையை ஃபோர்ஸ் பண்ண வச்சு காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பாஜகவினர் மேலே. திருப்பூரில் ஆத்துப்பாலம் பகுதியில் ஒரு பெண்மணி, அவங்க ஒரு சின்ன ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கிறாங்க. அந்த கடையில் உள்ளே பூந்து பாஜகவினருக்கு சரமாரியாக தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, ஜிஎஸ்டி பற்றி அவங்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது வந்த முருகானந்தம் அவர் தான் அங்கே நிற்கிறாரு திருப்பூரில். அவரை கேள்வி எழுப்புனதுனாகவும் ஏன் ஜிஎஸ்டி போட்டீங்க அப்படின்னு அவங்க ஏதோ கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன மாதிரி கேள்வி எழுப்புனாங்க, ஏன் அவங்க டென்ஷன் ஆகி அடிக்க போனாங்க, இது எல்லாமே டீட்டெயிலையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த கோயம்புத்தூரில் நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மெல்ல மெல்ல உத்தரப்பிரதேசம் மாதிரி மக்கள் வாழவே தகுதி இல்லாத இடமா போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதை மாற்றணும். கோயம்புத்தூர் மக்கள் வந்து நாமளும் தமிழ்நாடு போல் அமைதியான நாடு. ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து அறவே வந்து கலவரத்தையும் பேசுகிறதே ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப இனிமையாக பேசக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொங்கு தமிழ் வந்து ரொம்ப அருமையான தமிழ். அந்த மாதிரி ஒரு நல்ல மக்களை வந்து மதக்கலவரம், சாதிய கலவரம், இந்த மாதிரி கலவரங்களில் ஈடுபடுறதுக்கு தூண்டுதலாக இருக்கிறது யாருன்னா இன்றைக்கி பிஜேபி நடக்கிறது. பிரியாணி குண்டா திருடிட்டு போனாங்க, பாய் வீட்டு பிரியாணி குண்டா கலவரத்தில், உங்களுக்கு அது எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னா, நைட்டு 10:30 மணிக்கு மேலே அண்ணாமலை வந்து இந்த வடமாநில ஆட்களை வச்சு, நாங்கள் அதை தொழிலாளர்களாக வேலை செய்கிறவங்க அங்கேருந்து ஆட்களை இறக்கி அவங்க மூலியமாக கோயம்புத்தூர் ஃபுல்லாக வந்து கேம்பெயினை பண்ணிகிட்ருக்கிறாரு. இது நைட்டு 10:30 மணிக்கு மேலே தொடர்ந்தது தான் மிகப்பெரிய குற்றம். ஏன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, நைட்டு 10 மணிக்கு மேலே நீங்கள் எங்கேயுமே வந்து மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. அதையும் மீறி நைட்டு 10:30 மணிக்கெல்லாம் இவங்க கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. அதை தட்டி கேட்ட திமுகவினரை இவங்க வன்முறை வெறியாட்டம் அடி பட்டாசு கிளப்பிருக்கிறாங்க. பயங்கரமான அடிதடி நடந்திருக்குது. இந்த விஷயம் காவல்துறை பார்த்தும் மெத்தனை போக்கா இன்னைக்கு தமிழ்நாடு அரசோட காவல்துறை வந்து செயல்படுதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி அந்த இடத்துல. ஏன்னா இந்த அடிதடி நடக்காததுக்கு முன்னையே காவல்துறையால் கட்டுப்படுத்த முடிஞ்சது தான். ஆனால் அவங்க அதை செய்யலை. ஏன்னா எல்லாம் நடந்து முடிஞ்சு வேட்டி இன்னைக்கு காவல்துறையினால் பிஜேபி மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது வழக்கு போகுது. இதை தவிர வேற ஒன்றும் இல்லை அதில். அடுத்து நம்ம திருப்பூர் விவகாரத்துக்கு வருவோம். திருப்பூர் விவகாரத்தில் என்ன அப்படின்னா, திருப்பூர் ஆத்துப்பாலம் பகுதியில் ஒரு ஜவுளி கடையை, சின்னதாக ஒரு ஜவுளி கடை, அதுலேயே டெய்லர் ஷாப்பு. அந்த அம்மா வந்து சங்கீதா அப்படின்னு அவங்க வந்து திராவிட விடுதலை கழகத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. இவங்க வந்து பிஜேபியினரோட கேம்பெயின், அவர் வந்து முருகானந்தத்தோட கேம்பெயினில் இவர் ஒரு கேள்வி எழுப்புறார். என்ன எழுப்புறாருன்னா, ஜிஎஸ்டி பற்றி இவர் கேட்குறாரு. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து பெண்களுக்கு நாங்கள் வந்து பாதுகாப்பான கட்சி, பெண்களுக்கான கட்சி தான் பிஜேபி, இது மாதிரிலாம் அவங்க பேசிகிட்டு இருந்துக்கிறாங்க. உடனே இவங்க வந்து என்னடா பெண்கள் பெண்கள்னு பேசுகிறாங்களே, இவங்களுக்கு பெண்களுக்கு என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு இவங்க டெம்பர் ஆகி தோழர் சங்கீதா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டுக்கிறாங்க பிரச்சாரத்தப்பயே, ஏங்க நீங்கள் ஜிஎஸ்டியில் என்ன பண்ணீங்க, பெண்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, மாறுதலாக நீங்கள் வந்து நாப்கினுக்கு கூட நீங்கள் ஜிஎஸ்டி போட்டிருக்கிறீங்க, நாப்கினுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போடணும்னு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்கிறாங்க. இதை கேட்டதும் அங்கே இருக்கிற மற்றவங்க எல்லாருமே சேர்ந்துட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து, ஆனால் அது மட்டும் இல்லைப்பா, கேஸ் விலை ஏற்றுறது இவன் தான் காரணம், பெட்ரோல் விலை ஏற்றுறது இவன் தான் காரணம், ஜிஎஸ்டி போட்டு மொத்தமாக வந்து திருப்பூரில் இருக்கிற பனியன் கம்பெனியோட தொழில் சிறு சிறு தொழில்கள் பூராத்தையும் ஒழிச்சிட்டாங்க, இப்படி எல்லாம் சேர்ந்துட்டாங்க. தோழர் சங்கீதாவுடைய அங்கே இருக்கிற எல்லாருமே சேர்ந்து முருகானந்தத்தோட கேம்பெயினை அவங்க நிறுத்திட்டாங்க. நிறுத்தி கேள்வி எழுப்புறாங்க. யாருமே கேள்வி கேட்டால் அந்த பதில் சொல்கிறது தான் ஒரு அறம். இவங்களால் பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க குற்றவாளிகள் எப்படி போய் பதில் சொல்லுவாங்க? உள்ள முழுக்க முழுக்க ஃப்ராடு பசங்களை வச்சு கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. நிறைய குற்றவாளிகள், கஞ்சா கடத்துறவன், ரவுடி கும்பல், 2 கொலை 3 கொலை பண்ணவன், இவங்க எல்லாருமே கட்சி பொறுப்பில் வச்சிருக்கிறதாகவும், அதுவும் அண்ணாமலை வந்து வேட்டி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ரொம்ப நாறி போச்சு, உள்ளே இருக்கிறது பூரா அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு இந்த முருகானந்தம் யார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டீட்டெயிலும் நம்மளுக்கு வேணும். ஏற்கனவே கல்யாணம் ஆன முதல் மனைவியை கொன்னுட்டு தான் ரெண்டாவது மனைவி கல்யாணம் பண்ணியிருக்காரு. முதல் மனைவியை கொன்னது யார் அப்படின்னா முருகானந்தம். முருகானந்தம் அந்த சாவில் அந்த கொலையில் முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் இருக்குது. இன்னுமே ஒரு கேஸ் ஒன்று பெண்டிங்லேயே இருக்குது. முருகானந்தத்தோட முதல் மனைவி இறப்பில் சந்தேகத்துக்கு உடையவராக இருக்கிறார் முருகானந்தம். முதல் மனைவி இருக்கும்போதே வேறொரு பெண்ணோட தொடர்பு கொண்டு அந்த தொடர்புல இருக்கிறதுனால முதல் மனைவியை சாகரத்துக்கு அவங்கள வந்து தீர்த்து கட்டிட்டு மறுபடியும் வந்து வேறொரு கல்யாணம் பண்ணதாக ஒரு இப்படி மொத்தமாக பார்த்தீங்கன்னா கொலகார கும்பல்கள் தான் இவங்கெல்லாம். இவங்களை பார்த்து கேள்வி அனுப்புனது ஒன்றும் தவறு கிடையாது. இதே மாதிரி நம்ம முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரத்தை பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. கேட்கும்போது அவர் சர்வசாதாரணமாக, ஏப்பா உனக்கு வந்து நான் சொல்கிறது உனக்கு புரியல, அப்போ நீ எனக்கு ஓட்டு போடணுன்ற அவசியம் இல்லை, உனக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு நீ ஓட்டு போடு, அது உன்னுடைய கடமை. என்னுடைய கடமை நான் வந்து எல்லார்ட்டையும் ஓட்டு கேட்குறத நான் நிற்கிறேன், எனக்கு பிடிச்சவங்க எனக்கு ஓட்டு போட்டோம், உங்களுக்கு பிடிக்கிறவங்க எனக்கு நான் பிடிக்கலைங்கிறீங்களா, நீங்கள் யாருக்கோ ஓட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப ஃபார்வர்டான கேள்வி, ரொம்ப வந்து எதிர்மறையான கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா கூட அதை தவிர்க்கிறார். இதையா செஞ்சிருக்கணும். இந்த மாதிரி பல கேள்விகள், பல நம்ம திமுகவினர்களை பல கேள்விகள் எதிரில் கேட்குறாங்க. இப்போ நாமளே வந்து வாக்கு சேகரிக்க போகிறோம், அவங்களுக்கு இப்போ கட்சிக்காரங்களுக்கு போகிறோம். அப்போது அங்கே நம்மளை நிறைய பேர் மக்கள், பொதுமக்கள் கேள்வி கேட்க தான் செய்கிறாங்க. அதை பொறுப்பாக பதில் சொல்லணும். அது இல்லாத பைத்தியக்காரத்தனமாக, ஒரு கிறுக்குத்தனமாக, ஒரு பேடித்தனமாக, ஒரு மொள்ள மாதிரித்தனமாக எல்லாத்தையும் அனுப்பி ஒரு பெண்ணுன்னு பார்க்காத அவங்கள மார்பில் கை பிடிச்சி தள்ளி அவங்கள அடிக்க போய், இதெல்லாம் வரலாற்றிலேயே வந்து இந்த மாதிரியான ஒரு ஆட்களை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த மாதிரி அரசியலை தமிழ்நாட்டில் நம்ம என்றைக்கும் பார்த்ததும் கிடையாது. அந்த வார்த்தைகள், அந்த அம்மாவை திட்டின அந்த வார்த்தைகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வன்முறையில் ஈடுபட்ட சின்னசாமி அப்படிங்கிற பிஜேபியோட பொறுப்பில் இருக்கிறவர். அந்த சின்னசாமிங்கிற பொறுக்கி ஆட்களை கூட்டிகிட்டு போய் அவங்களுடைய கடைகளை அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குண்டர்கள் 4 பேர் சேர்ந்து அந்த அம்மாவை கடையிலேருந்து வெளியே ரோட்டுக்கே இழுத்து அவங்கள அடிக்கவும் முற்பட்டிருக்கிறாங்க, அடிச்சும் இருக்கிறாங்க. இவ்வளவு நடந்து வேட்டி அவங்க உஷாரா, அவங்க சாதாரண பெண்மணியாக இருந்தால் பரவாயில்ல, அவங்க திராவிட விடுதலை கழகம்னு ஒரு கட்சியில் இருக்கிறதுனால இவங்களால் நம்மளுக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சதுனால நம்மளை அடிச்சுட்டு நம்ம மேலேயே ஆப்போசிட்டில் கேஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற முன்னெச்சரிக்கையினால் தொடர்ந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டே இருந்துட்டாங்க. ஒரு 4-5 ஃபுட்டேஜ் இருக்குது, அது எல்லாத்தையும் போடுறோம். அதில் முக்கியமான ஃபுட்டேஜ் பாருங்கள். இதில் தான் அந்த அம்மாவை ரொம்ப கெட்ட வார்த்தையில் இந்த சின்னசாமிங்கிற பொறுக்கி பையன் குறிப்பாக என்ன பேசினா அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
நான் மறிக்கலண்ணா.
என்ன கேக்குற நீங்க?
அண்ணா,
நீ யாரு பிரச்சாரம் வண்டி வந்து கேக்குறதுக்கு நீ யாரு?
உனக்கு ஜிஎஸ்டி என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க ஜிஎஸ்டி கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துட்டா உங்களுக்கு எத்தனை கேட்டா?
ஜிஎஸ்டி உனக்கு என்ன ஜிஎஸ்டி நொட்டு?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்ட பேத்து போடு வேண்ட வண்டி குறுக்காட்டுறேன்.
என்ன ஒரே நிமிஷம்.
எப்படி நீங்க பேசலாம்?
கண்டாரோடி, நீ எதுக்கு வண்டி குறுக்காட்டுற?
ஏ என்ன நீங்க?
என்ற வண்டி குறுக்காட்டு நீ யாருடி?
அண்ணா, அவருக்கு போன் பண்ணுங்க.
எவனுக்கு வேணாலும் கூப்பிடு. கண்டாரோடி,
என்ன எதுக்கு பண்ற?
நீ வெளிய வா.
என்ன
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
வண்டி குறுக்காட்டு கண்டாரோடி.
போன் பண்ணுங்க அவருக்கு.
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க? வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
எப்படி?
எடடி.
ஏ என்ன அண்ணா போன்.
வீடியோ எடுக்காதீங்க. வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
அண்ணா, வாங்க.
கொண்டாரோடி என்ன?
இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஜிஎஸ்டிய பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க இருங்க, நீங்க
இங்க பாருங்க, நீங்க முறையா பேசணும்.
நீ யாரடி வந்து என்ற வண்டி குறுக்க
இங்க பாருங்க, இது வந்து அண்ணா நான் மறிச்சனா மறிச்சனா போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
சத்தம் போடாதீங்க. நானா நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க. வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன
சிலப்புக்கு என்ன
வாங்க, நீங்க வாங்க, வாங்க பேச வாங்க.
ஐயா?
அண்ணா, ஐயா ஐயா வாங்க.
என்ன என்ன
என்னடி
ஜிஎஸ்டி பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
என்னடியா
அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இங்க பா.
அதாவது சங்கீதாங்கிற தோழர் வந்து நாப்கினுக்கு ஏன் நீங்கள் வரி போட்டிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நாம் என்ன கேட்குறோம், பிஜேபியினரை நாப்கினுக்கு வரி போடுறீங்க, அது நீங்கள் யூஸ் பண்ணல, பெண்கள் யூஸ் பண்ணுறாங்க, ரைட்டு. ஆனால் காண்டமுக்கு வரி விலக்கு, அது வந்து உங்களுக்கு அதிகமாக பயன்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வரி போடல, அப்படிதானா? இதை விட ஒரு கேடுகட்ட வார்த்தை, கேடுகட்ட ஒரு அரசியல் எதுவுமே கிடையாது. நாப்கினுக்கு வரி, காண்டமுக்கு வரி கிடையாது. மக்களுக்கு அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்து மேலேயும் வரி விதிச்சு இன்றைக்கி வந்து பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில் கூட நாம் இவ்வளோ கஷ்டத்தை சந்திக்கலை, இவ்வளோ வரிகளை சந்திக்கலை. அன்னைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட வரி வட்டி கிஸ்தின்னு ஆரம்பித்து உனக்கு நான் ஏன் கொடுக்கணும், எங்களோட பெண்களுக்கு மஞ்சள் அரித்து பணிபுரிந்தாயான்னுக்கெல்லாம் கேட்டாங்க, நீ ஏன்னா மானங்கட்டவனேன்னெலாம் கேட்டாங்கல்ல. அந்த மாதிரி இன்றைக்கி பிஜேபிக்காரனா மானங்கட்டவனே, உனக்கு நான் எதுக்கு வரி கொடுக்கணும், நீ என்ன என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயான்னுலாம் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அவ்வளோ அவ்வளோ கீழ்த்தரமான அரசியலை செஞ்சிட்டு வருது தொடர்ந்து பிஜேபி. இன்னைக்கு இந்த சங்கீதா தோழர் வந்து இந்த இவ்வளோ ஃபுட்டேஜ் வச்சுருந்து இதெல்லாம் பண்ணி உடனே பக்கத்தில் இருக்கிற ஆத்துப்பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு போய் அங்கே சின்னசாமி மற்றும் அந்த ஒரு கும்பல்கள் மேலே பேர் விலாசத்தோட சேர்த்து அவங்கக்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க மேலே ஒரு சிஎஸ்ஆர் கூட போடாமல் திருப்பி அனுப்பப்படுறாங்க. ஆனால் இந்த குண்டர்கள் இருக்க, அந்த பைத்தியக்கார பசங்க இருக்கிறாங்க, இந்த பொறுக்கி பசங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாங்க. படுத்துக்கிட்டு எங்களெல்லாம் வந்து சங்கீதா வந்து எங்களை அடிச்சுட்டு துன்புறுத்திட்டாங்க, எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துக்கிட்டு அவங்க கேஸ் கொடுக்குறாங்க. உடனே அந்த கேஸை எடுக்கிறாங்க. நீங்கள் நாம் என்ன சொல்கிறோம், திருப்பூரில் இருக்கிற மாவட்ட காவலும் சரி, அந்த ஸ்டேஷன் காவலும் சரி, இவங்க ஆதாரத்தோட வீடியோ ஆதாரத்தோட கொடுத்து இந்த கேஸை ஃபைல் பண்ணாமல் அந்த கேஸை ஃபைல் பண்ணுறாங்கன்னா அண்ணாமலைக்கிட்ட என்ன பெற்றீங்க? அண்ணாமலைக்கு கீழே தான் நீங்கள் வேலை செய்கிறீங்களா? முதலமைச்சருக்கு கீழே வர்ற காவல்துறை கட்டுப்பாடுகள் எல்லாமே இப்போ அண்ணாமலையின் கீழ் இயங்குதா கொங்கு நாடு ஃபுல்லா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி நம்ம மனசில் எழுது. அது மட்டும் இல்லை, ஒரு பெரும் போராட்டத்துக்கு பிறகு அவங்களுடைய திறமை, யார் சங்கீதா தோழருடைய திறமைக்கு பின்னாடி இன்னைக்கு பிஜேபி மேலே எஃப்ஐஆர் ஃபைல் செய்யப்பட்டு இன்றைக்கி ஒரு கேஸு ஃபைல் பண்ணப்பட்டு. இப்போ திருப்பூர் முருகானந்தம் வந்து கட்டின மனைவிக்கு துரோகம் செய்து அவங்க வந்து கள்ள தொடர்பு போய் அதனால் மனைவி வந்து கொலையில் அவர் சம்மந்தப்பட்டிருக்கிறதா ஒரு வழக்கு இருக்குன்னு சொன்னோம். இப்போ நீங்கள் தொடர்ந்து முருகானந்தம் மட்டும் மேலே மட்டும் நீங்கள் குற்றம் வைக்கிறது விட மோடி கட்டின மடியை நடு ரோட்டில் விட்டுட்டு வந்தவர். இவங்க பிஜேபியினர் யாரும் தன் வீட்டு பெண்களை கூட ஒரு மரியாதையாக நடத்தாதவங்க யாருன்னு அவங்க தான். இப்போ முருகானந்தமும் அதே தான் செஞ்சிருக்கிறார். அதனால் அவங்க ஜீனா இப்படி தான். நாம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பேசிக் ஜீன் இருக்கிற கட்சியை இவங்களோட கொள்கையை பெண்களுக்கு எதுவும் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நாப்கினுக்கு வரி, காண்டமுக்கு வரி இல்லை. ஏன் பிஜேபிக்கு இறங்க அதிகமாக காண்டம் யூஸ் பண்ணுறாங்க, அதனால் வரி இல்லை. இதுதான். இதை விட்டால் வேற என்ன இருக்க போகுது? அவங்களுக்கு தான் அதிகமாக பயன்படுது. ஏன்னா அவங்க தான் கற்பழிப்பு, பாலியல் சீண்டல். உடனே நாங்கள்லாம் இதெல்லாம் செய்ய மாட்டோம், நீங்கள் அவதூறு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? சசிகலா புஷ்பாவை ஒரு நிகழ்ச்சியில் வச்சு ஒரு கசக்கு கசக்குனாங்க. எதை விட சொல்லணும் பாலியல் சீண்டல் எதாவது இருக்குதுன்னு. அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட செயலை, கேடுகட்ட கட்சி தான் இது. அதுலேயும் இந்த வானதி சீனிவாசன் போன்ற ஆட்கள்லாம் எப்படி அதில் பயணம் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது அவங்க தான், அந்த மேடம் தான் நம்மளுக்கு வந்து தெளிவுபடுத்தணும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே ஒரு விடியல் நடக்கணும். இங்கே உதிக்கிற உதய சூரியன் இந்தியா முழுக்க உதிக்கணும். எல்லோருக்கும் அந்த வெளிச்சம் போய் சேரணும். என்னது? திராவிட வெளிச்சம், பெரியாரிய கொள்கை, அண்ணாவுடைய நேர்த்தியான முற்போக்குத்தனமான அரசியல், இது எல்லாமே போய் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சென்றடையணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் காரணமாக தான் நாம் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். தோழர் சங்கீதா அவர்களுக்கும் திமுகவினர் கோவையில் தட்டி கேட்டதும் நாம் உண்மையிலேயே பாராட்டுறோம், ரொம்ப பெருமை கொள்கிறோம். அவங்களுக்கு கஷ்டம்தான், அவங்க அடிபட்டிருக்கிறாங்க ரெண்டு பேரும். ஆனால் இந்த செயலை செய்து காட்டி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்ல பிஜேபியோட முகத்திரையை கிழிச்சேர்ந்திருக்கிறாங்க திருப்பூரில். அதே மாதிரி கோயம்புத்தூரில் அண்ணாமலை கோயம்புத்தூரில் டெபாசிட் கொண்டு வாங்க மாட்டார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அந்த விஷயத்தை ஒரு அநியாயம் நடக்குது அப்படிங்கும்போது அங்கே தட்டி கேட்கிற இடத்துல கோயம்புத்தூரில் ஒரு திமுக பிரமுகர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையில் நம்ம வந்து பெருமை கொள்கிறோம். ஒட்டுமொத்தமாக பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் புகட்ட வேண்டியது இருக்குது. இந்த திருப்பூர் நிகழ்ச்சிக்கும் கோவை நிகழ்ச்சிக்கும் பின்னாடி தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே கலவரம் என்றதே நடக்கக்கூடாது அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது. 2024 அதுவும் வர்ற 19ஆம் தேதி நீங்கள் போடுற ஓட்டு அதுதான் வந்து அவங்களுக்கு வைக்கிற நீங்கள் மிகப்பெரிய அடி. அவங்க வன்முறையை கையாளுறாங்க, நாமளும் வன்முறையை கையாளுவோம் அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக நாம் ஓட்டுகளால் பதில் சொல்லுவோம், அவங்கள டெபாசிட் இழக்க வைப்போம், அண்ணாமலை இதுவரைக்கும் கண்டிராத தோல்வியை கொடுப்போம். அதே மாதிரி முருகானந்தத்தை ஓட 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 விரட்டி விடுவோம். ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்த, கட்டின மனைவிக்கு துரோகம் செய்த முருகானந்தத்தை ஓட ஓட விரட்டுவோம். இது மனசில் இருக்கட்டும், உங்கள் மனசில். ஒட்டுமொத்த தமிழ்நாடு, இது தமிழ்நாடு முழுக்க இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. எல்லாருமே தெளிவாக சொல்கிறோம், பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்க தயவு செஞ்சு. மற்ற கட்சிகள் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் உங்களுக்கு பிடித்த எந்த கட்சிக்கு வேணால் ஓட்டு போடு. இது ஜனநாயகம். நீங்கள் இவங்களுக்கு தான் போட்டாகணும் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஆனால் யாருக்கு போட்டால் மக்கள் நல்லா இருப்பாங்க, யாருக்கு போட்டால் மத்தியில் ஆட்சி கூட்டாட்சி அமையும், இதெல்லாம் யோசனை பண்ணி இன்றைக்கி டம்மியாக செயல்படுற பல கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டால் அவங்க வந்து எந்த கட்சி கூடயும் கூட்டணி வச்சு மத்தியில் வந்து கூட்டாட்சி அமைக்க மாட்டாங்க. அப்போது இன்னைக்கு கூட்டாட்சி அமைக்கிறதுக்கும் மேலே இருக்கிற பிஜேபியை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரே கங்கணம் கட்டிட்டு தெரிகிற கட்சி எது அப்படின்னா தமிழ்நாட்டில் உதயசூரியன் மட்டும்தான். ஸோ சிந்தித்து வாக்களியுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.